அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழகம் முழுவதும் பேருந்து போக்குவரத்தில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழக பேருந்துகளில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன்படி பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பேருந்துகளின் தூய்மை, தாமதமாக இயக்குதல், பேருந்து பழுதடைதல், பேருந்து நிலையங்களில் உரிய பேருந்துகள் இல்லை, பேருந்து நிலையங்களில் அதிக நேரம் காத்திருப்பது, பேருந்து நிறுத்தங்களில் அதிக நேரம் காத்திருப்பது, ஓட்டுநர்கள் பேருந்து நிறுத்தங்களை தவிர்ப்பது, பயனாளிகளின் பொருட்கள் தொலைந்து போவது, பேருந்துகளில் பயனாளர்கள் தவறான நடத்தை, சக பயணிகளால் துன்புறுத்தல், பேருந்துகளை மோசமாக பராமரித்தல், விபத்துகள், வெள்ளம், கலவரங்கள் தொடர்பான புகார்கள் மற்றும் குறைகளை தெரிவிக்க 180059915000 என்ற கட்டணமில்லா இலவச எண்ணில் பயணிகள் உடனடியாக புகார் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் மற்றும் பொதுமக்களிடம் இருந்து அழைப்புகளை பெறுவதற்கான வசதி பல்லவன் இல்லத்தில் உள்ள மாநகர போக்குவரத்து கழக தலைமையகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. பெறப்பட்ட புகார்கள் மற்றும் குறைகள் பிரத்யேக அடையாள எண் ஒதுக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு பின்னர் ஒப்புகை குறுந்தகவல் பயணிகளுக்கு அனுப்பப்படும். பெறப்பட்ட புகார்கள் மற்றும் குறைகளை அந்தந்த போக்குவரத்து கழகங்கள் உடனுக்குடன் கண்காணிக்கவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. பயணம் செய்யும் பயணிகள், பேருந்து நிறுத்தங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் காத்திருக்கும் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கட்டணமில்லா தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொண்டு புகார்கள், குறைகள் மற்றும் தகவல்களை பெறலாம். சில்லறை கொடுக்க சொல்லி கண்டக்டர் எரிந்து விழுந்தால் கூட 180059915000 என்ற இலவச எண்ணில் பயணிகள் உடனடியாக புகார் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர பேருந்து இயக்கம் தொடர்பான விசாரணை, பண்டிகை கால சிறப்பு பேருந்து இயக்கம் போன்ற தகவல்களையும் பெறலாம்.